Ranga Sriranga Ranga.
Ranga Ranga Rangapati Ranganatha.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ ரங்கநாத ஸ்தோத்திரம். ஸ்ரீ பராசர பட்டர் அருளிச் செய்தது. கதாஹம் காவேரி விமல சலீலே வீதகலுஷஹ பவேயம் தத்தீரே ஸ்ரமமுஷி வசேயம் கனவனே கதாவாதம் புண்ணியே மகதி புலினே மங்களகுணம் பஜேயம் ரங்கேஷம் கமலநயனம் சேஷசயனம்.
புனிதமான திருக்காவிரி தென்னீரில் குடைந்த நீராடி என்று என் தீய வினைகளை தீர்த்து கொள்வேன். அந்த காவிரி கரையில் மணற்குன்றில் பாம்பனையில் பள்ளி கொண்டருளும் தாமரை போன்ற திருக்கண்களை உடையவனும் கல்யாண குணங்களின் பெருஞ்செல்வமான திருவரங்கநாதனை எப்போது வணங்கப் பெறும் பேற்றினை அடைவேனோ? ஸ்ரீ எதிராஜ வைபவம் வடுக நம்பி அருளிச் செய்தது. ததஷடாரேச்சரம பிரபந்தம் ததர்த்தசாரம் சுகவிப்ரபந்தம் ஸ்தோத்ரத்வயம் ச அர்த்தவிசேஷயுக்தம் தஸ்மாத் கிரஹீத்வா புனராபபூர்ணம். அதன்படியே நம்மாழ்வாரின் இறுதிப் பிரபந்தமான திருவாய்மொழியும் அதன் ஆழ்பொருளையும் மற்ற ஆழ்வார்களின் பிரபந்தங்களையும் ஆளவந்தார் அருளிய ஸ்தோத்திர ரத்னம், சதுஸ்லோகி என்னும் இரு ஸ்தோத்திரங்களையும் அவற்றின் பொருளையும் அவரிடமிருந்து பெற்று மறுபடியும் பெரிய நம்பியை அடைந்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
कल्पानुविधायि स्वरूपस्थिति प्रवृत्ति स्वशेषतैक स्वभाव प्रकृति पुरुष कालात्मक विविध विचित्रानन्त भोग्य भोक्तृवर्ग भोगोपकरण भोगस्थान रूप निखिल जगदुदय विभवलय लीला। सत्यकाम सत्यसङ्कल्प परब्रह्मभूत पुरुषोत्तम महाविभूते श्रीमन्नारायण श्रीवैकुण्ठनाथ। अपार कारुण्य सौशील्य वात्सल्यौदार्यैश्वर्य सौन्दर्य महोदधे अनालोचित विशेषाशेषलोकशरण्य प्रणतार्तिहर आश्रित वात्सल्यैक जलधे अनवरत विदित निखिल भूत जात याथात्म्य अशेष चराचर भूत निखिल नियमन निरत अशेष चिदचिद्वस्तु शेषिभूत निखिल जगदाधार अखिल जगत्स्वामिन् अस्मत्स्वामिन् सत्यकाम सत्यसङ्कल्प सकलेतर विलक्षण अर्धिकल्पक आपत्सख श्रीमन्नारायण अशरण्य शरण्य अनन्य शरणः त्वत्पादारविन्दयुगलं शरणमहं प्रपद्ये। अत्र द्वयम् पितरं मातरं दारान् पुत्रान् बन्धून् सखीन् गुरून् रत्नानि धनधान्यानि क्षेत्राणि च गृहाणि च सर्वधर्मांश्च सन्त्यज्य सर्वकामांश्च साक्षरान् लोकविक्रान्तचरणौ शरणं ते व्रजं विभो।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தः. அஸ்ய ஸ்ரீ பகவதாः மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணுராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீயவராத்தே ஸ்ரீ ஸ்வேத்தவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः दक्षिणे भास्वे अस्मिन् वर्तमाने व्यवहारिहे षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे वसन्तऋतौ ऋषभमासे पञ्चम्याम् अस्यां सुभतिथौ भौमवासरयुक्तायाम् आश्लेषानक्षत्रयुक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாக்ஞயா பகவத்கைங்கரியரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
இன்றைய நாள் வைகாசி மாதம் ஆயில்யம் நட்சத்திரம். மாறனேரி நம்பி, பிள்ளை உறங்காவில்லிதாசர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். உறங்காவில்லிதாசரை பற்றி இழிவாக பேசியவர்க்கு உடையவர் கற்பித்த பாடம். உடையவர் பிள்ளை உறங்காவில்லிதாசர்க்கு அளிக்கும் பெருமையை சிஷ்யர்களில் சிலர் தாழ்வாக பேசினர் என்றும் அவர்களை தெளிவிக்க ஒரு நாடகத்தை நடத்தி காட்டினார் ராமானுஜர். அதாவது அந்த சிஷ்யர்களின் வஸ்திரங்களில் அவர்கள் அறியாமல் ஒரு சிறு பகுதியை கிழித்துவிடச் சொன்னார். அவர்கள் அதை பார்த்த பின்பு கோபத்தாலே அப்படி கிழித்தவர்களை நிந்தித்தனர். அன்றிரவே உறங்காவில்லியின் வீட்டிற்கு சிலரை அனுப்பி அவரது மனைவி பொன்னாச்சியார் அணிந்து கொண்டிருந்த நகைகளை உறங்கும்போது எடுத்து வரச் சொன்னார். அவர்கள் நகைகளை எடுத்து கொள்ளும்போது விழித்த பொன்னாச்சியார் ராமானுஜ சிஷ்யர்களே நகைகளை எடுத்துக்கொள்கிறார்கள் என்றறிந்து ஒரு பக்கத்து நகைகளை எடுக்கும் வரையில் உறங்குபவள் போலே கிடந்து அதற்கு பின் மறுபுறம் நகைகளையும் எடுத்துக்கொள்ளட்டும் என்னும் எண்ணத்துடன் புரண்டு படுக்கப் புக அவள் விழித்து கொண்டு விட்டாள் என்றெண்ணி அந்த சிஷ்யர்கள் ஓடிச் சென்று உடையவரிடம் அந்த நகைகளை அளித்தனர். இரவு ராஜசேவை முடிந்து வந்த உறங்காவில்லி நடந்த செய்தியை அறிந்து ஸ்ரீ வைஷ்ணவர்கள் நகையை எடுத்துக்கொள்ளும்போது அவர்களே உன்னை புரட்டி மறுபுறமுள்ள நகைகளை எடுத்துக்கொள்ளும் அச்சேதனம் போல் இராமல் நீ சுவாதந்தரியம் காட்டினதாலன்றோ அவர்கள் அந்த நகைகளை எடுத்துக்கொள்ளாமல் ஓடிவிட்டார்கள் என்று அவளை நிந்தித்து இவளுக்கு தக்க தண்டனை அளிக்க வேணும் என்று எம்பெருமானாரை பிரார்த்தித்தார். குறை சொன்ன சீடர்கள் வெட்கி போய் தலை குனிந்தனர். அவர்களை திருத்துவதற்காக தாமாச் செய்த நாடகமே இது என்று தெளிவுபடுத்தி நகைகளை திருப்பியளித்தார் உடையவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நானும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, விழி கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொன்னேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துக்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
நம்பி திருவழுதி வளநாடு தாசர். திருவழுதி வளநாடு தாசர் ஒரு சமயம் பிள்ளை திருநறையூர் அரையருடன் சேர்ந்து கொண்டு பட்டருடைய காலக்ஷேப கோஷ்டியில் அமர்ந்து திருவாய்மொழி பாடம் கேட்டு வந்தார். அப்போது ஒரு நாள் பட்டர் அவ்விருவருக்கும் அரியதொரு நல்வார்த்தையை அருளிச் செய்தார். எம்பெருமானுடைய திருக்கோயில்களில் உண்மையான ஈடுபாடு இல்லாதது போனாலும் அவற்றில் அடிக்கடி புகுந்து புறப்பட்டுத் திரிவது நல்லது. பொய்யே கைமை சொல்லி புறமே புறமேயாடி மெய்யே பெற்றொழிந்தேன் என்று ஆழ்வார் திருவாக்கின்படி கடைசி காலத்தில் பரம புருஷார்த்தத்தையே பெறச் செய்துவிடும் என்பது பட்டரின் அறிவுரையாகும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.